இப்போ நீங்கள் பார்க்கலாம் பேக்கரி அட் the lakh. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஜெயவர்தன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே முன்னாடி போனால் வந்து பார்லிமெண்ட், ஜப்பான் இலங்கை நட்புறவு வீதி இது. எனவே இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிம்புலாயல வீதி பாருங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பேக்கரி அட் the lakh வந்து இன்னும் கொஞ்சத்தில் வந்து இதுவும் மூழ்க போகுது கொழும்புல. இது தண்ணி வந்து அப்படியே பாலத்துக்கு அடியில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கீழே இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு அரை ஒரு அடிக்குள்ளே இது உள்ளே வந்து தண்ணி வந்துடும். இது எல்லாமே விவசாய பூமி. இது அவ்வளவுமே வந்து நெல் வயல். ஓகே, அதெல்லாமே ஒட்டு மொத்தமாக மூடி போயிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ மோசமான கால்நிலையால் வந்து தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கு. அதை தான் பாருங்கள், இதான் கிம்புலா ஐலண்ட்ஸ்னு சொல்கிறது. சுத்தம் பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளும் வச்சுருக்காங்க. ஆனாலும் ரொம்ப கஷ்டம் பாருங்கள். இதோடைய வாவியோட தண்ணீர் மேலே வந்து விட்டது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து வெறும் காலு கெட்ட தூரத்துக்கு வந்து விட்டது தண்ணி. அங்கே யாரோ வேலை செஞ்சுருக்காங்க கடையில். கடைக்கு ஆள் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் யாரும் கடையில் இல்லை. பேக்கரி அட் the லேக்கினுடைய தற்போதைய நிலைவரம் இப்படி இருக்குது. தண்ணீர் இன்னும் கொஞ்சத்தில் மேலே வந்து இந்த ரோடுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு கொழும்பையும் விட்டு வைக்காத இந்த வெள்ளம் தித்வா புயல் தான் இலங்கையை தாக்கி கொண்டிருக்கு. ஊர்களில் பல இடங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த பக்கமும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மார்னிங் ஜாகிங் போகிற அந்த இடம். கிம்புலா எல்லாம் ஜங்ஷனுடைய ஜாகிங் போகிற இந்த பிளேஸ் வாகனங்கள்லாம் நிறுத்துவாங்க. அதே இடத்துல பாருங்கள், இது பார்லிமெண்ட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய லேக். அது இதுவும் முற்றுமுழுதாக அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குது. இன்னும் கொஞ்சத்தில் இதனுடைய நீர் மட்டம் மேலே வந்துடும். இந்த நீர் வந்தால் இந்த ரோடுக்கு தாக்கத்தை உண்டாக்கும். எப்படியும் ஒரு 5 அடி மீதமாக தான் இருக்குது இந்த இடத்தை அடைகிறதுக்கு. இப்போ பாருங்கள், இதுதான் கிம்புலா ஐலண்ட்ஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிகமான முதலைகள் இந்த ஏரியில் குளத்தில் வந்து இருக்குது. அதனால தான் கிம்புலா ஐலண்ட்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கணும், அவதானமாக இருக்கணும். எப்போ நீர் மட்டும் மேலே வரும்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பாதிப்பாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனால் பார்லிமெண்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சத்தில் காட்டுறேன். ஏன்னா இது வந்து கோட்டாவின் ஆட்சி காலத்தில் தான் முற்று முழுதாக வந்து இது அதிகமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படியாவது வந்து திருத்தம் சொல்லி நிறைய திருத்த வேலைகள்லாம் செய்தாங்க. ஆனால் செய்தும் கூட இங்கே வந்து அந்த நீர் வரத்தை வந்து கட்டுப்படுத்த முடியலை. இங்கே பாருங்கள், இந்த வேறு வாய்ப்பில் எவ்வளோ வேகமாக இப்போது தண்ணீர் போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது முற்றுமுழுதான அந்த விவசாய பூமி அவ்வளவுமே வந்து வயல்நிலம் எல்லாம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, நான் கொஞ்சம் முன்னாடி போய் உங்களுக்கு இன்னும் தெளிவாக அழகாக வந்து காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நீரினுடைய வேகம் எவ்வளோ மோசமாயிரும். ஓ காட், யாராவது சாகசமான நினச்சா அவ்வளோதான், சங்கு தான். எவ்வளோ வேகமாக தண்ணி போகுது பாருங்கள். கொழும்பு கொஞ்சம் சேஃபாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சேஃப் இல்லை. பார்லிமெண்ட் எதையும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். பார்லிமெண்ட் அப்படியே ஃபுல் ஜாகிங் பிளேசஸ். இதுதான் இலங்கை ஜப்பான் நட்புறவு வீதி. ஜப்பான் நாட்டால் இலங்கைக்கு நன்கொடையாக கிஃப்டாக வழங்கப்பட்ட வீதி. எனவே இந்த வீதிக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 10 அடி உயரம் தண்ணி வந்தால் இந்த வீதியும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பார்க்கலாம், இது பார்லிமெண்ட் ஏரியா. பார்லிமெண்ட் ஏரியாக்குள்ளே நிறைய வீடுகள் இருக்குது. நிறைய முதலைகள் வாழும் ஒரு இடம் தான் இது. அதான் பேரே அப்படி வச்சுருக்காங்க. பாருங்க, இவ்வளோ தண்ணி, ஓ மேலே வந்துட்டு தண்ணி. அப்போ இங்கே பாருங்க, இன்னொரு 5 அடி தான் இந்த ரோட்டுக்கு தண்ணி வருது. சரி, ஓகே, பாருங்க எவ்வளோ நீர் வரத்து மிக அதிகமாக இருக்குது. அப்படி போவோம் முரளி கொஞ்சம் முன்னாடி. இந்த காணொலியை பதிவு செய்யறதுக்காக கடும் சிரமத்தின் மத்தியில் முரளியும் நானும். சரி, ஓகே, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் நடந்து போகிற இடங்கள். ஆட்கள் காலையிலே வந்தீங்கன்னா நடந்து போவாங்க. இப்படியே இந்த மழை தொடருமா இருந்தால் இதனுடைய பாதிப்பு இன்னும் அதிக மோசமாக இருக்கும். தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே தான் இருக்குது. இலங்கை வரலாற்றிலேயே உங்களுக்கு தெரிந்திருக்கும், இதுதான் முதல் தடவை இவ்வளவு மழை பதிவான ஒரு வருடம். பாருங்க, எத்தனை ஆண்டு இலங்கை வரலாற்றில் இவ்வளோ மழை வந்து பெய்யலை. நிறைய இடங்கள் அதிகமான பாதிப்பு, வெள்ளம், மண் சரிவு, ஆக்சிடென்ட்ஸ், நிறைய உயிர்கள் வந்து பலி போய் கொண்டிருக்கு. இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம். இன்றைக்கு காலை வரைக்கும் 60 உயிர்கள் பலியானதாகத்தான் கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. இது பதிவான விடயங்கள். ஆனால் இன்னும் எத்தனை இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, எவ்வளோ தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்குன்னு தெரியலை. எனவே இதுவரைக்கும் பதிவான விடயம் தான் அது. அட்டை மழை இடைவிடாது பெய்து கொண்டிருக்கு. ரைட், கொழும்புடைய நிலை வந்து பார்க்கலாம். அனர்த்த பணிக்காக எல்லா நேரமும் வாகனங்கள் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஆபத்து நேரமாக இருந்தால் உடனடியாக மீட்பு பணிகள் மேற்கொள்வது. வீடியோ பண்ணி வீடியோ காரணமானே. ரைட், பார்லிமெண்ட்டை பாருங்க. பார்லிமெண்ட் எல்லையை தெரியுது தண்ணீர். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. பார்க்கும்பொழுது ஒரு ஒரு அடி மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்லிமெண்ட் சரியான காட்டக்கூடிய ஒரு இடம். ரைட், ஓகே, அப்படி ஸ்டாப் பண்ணுங்க, அப்படி காட்டுவோம். அப்படி அப்படி அப்படி. தண்ணீரில் தத்தளிக்கும் பாராளுமன்றம். மிக வேகமாக இருக்குது தண்ணீரினுடைய அந்த வரத்து.